சரி எண்பது வருஷம் வாழ்ந்துட்டோம் நல்லா ஹெல்த் எல்லாம் நூறு வருஷம் வாழ்ந்துட்டோம் ஆனா ஒரு நாள் தனி எனக்கு வரப்போகுது என்ன தெரியுமா அந்த வரும் வரும்பொழுது சகோதரர்களே உங்களுக்கு விளங்காது அந்த மவுத்துடைய போதை என் மனைவிக்கு விளங்காது போன் பண்ணி சொல்ல நான் தான் நீங்க நீங்க தான் அதை அனுபவிக்கும் பிரசவம் ஒரு பெண் போய் கேளுங்க அந்த பெண்ணுடைய பிரசவத்தை அவள் தான் கடக்கும் பக்கத்துல கணவன் இருக்கலாம் பக்கத்துல டாக்டர் இருக்கலாம் பக்கத்துல சொந்தங்கள் இருக்கலாம் யாரு இருந்தும் வேலை இல்ல அந்த பிரசவத்துடைய வருத்தத்தை அந்த பெண் தான் அனுபவித்து பிள்ளை பெற்றடுக்கவள் சகோதரர்களே சக்ராத்த நான் ஒவ்வொருவரும் அனுபவிக்க இருக்கிறோம் நமது முந்தியவர்கள் அனுபவித்து சென்று விட்டார்கள் நல்லா சொல்கிறான் ஒஜா அத் சக்ரா துல் மௌதி

மறதியில நாங்க இருக்கும்பொழுதோ சக்கராத் சக்கரா வந்துட்டு என்ன செய்வோம் யார்த்த என்னத்தை சொல்ல இப்ப என்ன சொல்ல சகோதர மையத்தை நீங்க டேபிள்ல பாருங்க அந்த மையத்தை கட்டில வச்சா அதை பார்த்தா வரும் ஒரு இறக்கம் ஒன்றுமே செய்யலாது நீங்க தான் டாய்லெட் கழுவோம் நீங்க தான் உடுப்பு ஒன்றுமே செய்யல இதே நிலைமை எனக்கு உங்களுக்கு வர இருக்கிறது அல்லாஹ் இதைத்தான் சொல்லிவிட்டான் ஏற்கனவே உண்மையான மௌத்துடைய போதை வந்துவிட்டால் உங்களால் தப்ப முடியாது அப்பொழுது சகோதரர்களே வாழ்ந்த வாழ்ந்தவன் பெருமையில வாழ்ந்த பிள்ளைகளை கொலை செய்றதும் எல்லாம் அநியாயம் பண்ணினான் அல்லாஹ் எவ்வளோ பயான் பண்ண வச்சான் மூசா அலை இஸ்லாம் ஐம்பது ஆண்டுகளாக பயான் பண்ணினார் ஒரு ரெண்டு ஆண்டுகள் அல்ல தன் குடும்பத்தை இழந்து பயான் பண்ணாங்க மூசா அலை இஸ்லாம் ஐம்பது ஆண்டுகளும் ஏறல்ல உண்டு மறதி அதுக்கு அரபியில சொல்றது எங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது கூடிட்டு அது நடந்துடும் செல்வம் கொஞ்சம் கூடினா கஃப்லத்துக்கு போயிருவோம் நியமத்துகள் கூடும் பொழுதும் போயிடுவோம் ஆட்சி இருந்தது இருந்ததுல இப்ப என்ன நடக்குது போறாங்க வெளியாக போறாங்க மூசா அலை சலாம் நதியில கடல்ல அடிக்கிறாங்க பன்னெண்டு பாதை பிரிந்தது உடனே பனு இஸ்ரவீரர்கள் போறான் படையோட பின்னால துரத்தி வந்து சொன்னான் இது நாம் போட்ட பாலம் தான் போங்க படையெல்லாம் அந்த பாலத்திலே போகும் பொழுது அல்லா உடனே மூழ்கடிக்க வைத்தான் வைத்ததோடு ஞானம் புறக்குதிட்டு இப்ப விளங்குது மலக்குகள் இப்ப விளங்குதுக்கு மலக்குல் மவுத் இப்ப ஐம்பது ஆண்டுகள் மூசா அலை சொன்னது உண்மை இப்ப என்ன செஞ்சிருப்பான் பிராவ் உடனே பிராவ் சொன்னான் மூசாவுடைய ரப்ப நான் ஈமான் கொள்றேன் ஹசரத் ஜிப்ரீல் அலஹி சலாம் ஒரு புடி மண் எடுத்து அப்படியே வாயில அமுக்கினான் இப்பவா இப்பவா களிமா சொல்றாய் நியமிக்க சகோதரர்களே கஃப்லத்தை விட்டு நாங்கள் தூரமாக வேண்டும் மறந்து வாழ்ந்து விடக்கூடாது ஒரு நாளும் மவுத்துடைய போதை வந்து பிடித்ததற்கு பிறகு அது சின்ன வயதிலும் வரலாம் பெரிய வயதிலும் வரலாம் நூறு வயதிலும் வரலாம் இருபதிலும் வரலாம் எங்கும் வரலாம் சகோதரர்களே நபி செல்லம் ஒவ்வொரு நாளும் அப்படி என்றால் சாப்பிடக்கூடாதா மௌத்த நினைச்சு நடிச்ச வாரில் கல்யாணம் முடிக்கலாம் சாப்பிடலாம் சிரிக்கலாம் ஆனால் சகோதரர்களே மறதி வந்து விடக்கூடாது தெரியும் சுபகுடைய தொழுகை இல்லாம தூங்குறாங்க இவங்க மறதியில வாழ்றாங்க அவங்க நேரம் வச்சாவது எழும்புறது இல்லை தொழுகை இல்லை சகோதரர்களே நோன்பு இல்லை வருடா வருடம் ஜக்காத் இல்லை செல்வம் இருக்குது இன்னும் ஹஜ்ஜி செய்ய இல்ல அல்லாஹ் இவங்களை சொல்றான் ராஃபீல் இவங்க அல்லாஹ் ஏன் முகாதீன வச்சிருக்கிறா அல்லாஹ் ஏன் முகாதீன வச்சிருக்கிறாரு ஐந்து நேரம் ஞாபகப்படுத்த நீ மறதியை விட்டு வெளிய வா மனிதன் அப்படித்தான் மறந்துடுவா எப்ப இந்த மறதி கலங்கும் தெரியுமா சக்கராத் வந்தா உதாரணமா ஜும்மா நடக்குது நபி சொல்லாஹு அலைவசம் ஹதீஸ்ல என்ன சொன்னாங்க ஜும்மா உடைய நாள்ல மலக்கு வந்து நின்றுவாங்க மலக்குகள் வந்து நின்று என்ன செய்வாங்க முதல் வாரது யாரு இரண்டாவது வாரது யாரு எல்லா பேரும் எழுதுவார் எப்ப இமாம் மிம்பர்ல ஏறுவாரோ மலக்கிலும் உட்கார்ந்துருவார் இப்ப எங்கட கண்களுக்கு இந்த மலக்கல் விளங்கியதா விளங்க இல்லையே விலங்கல் எங்களுக்கு மலக்கு விலங்கல் ஆனால் விளங்கும் ஒரு நாள் எப்ப விளங்கும் சக்கராத்தூர் இந்த திரை அல்லா போக்கிடுவா சிலர் இருப்பாங்க ஜின் விளங்குமா உங்களுக்கு கண்ணால சிலருக்கு கண்ணால ஜின் விளங்கும் ஆனா எல்லாருக்கும் ஜின் விளங்காது சுலைமான் அலை சலாத்துக்கு விளங்கும் ஜின்னோட பேசிக் கொண்டிருப்பாங்க சுலைமான் அலை சலா சகோதரர்களே எங்களுக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்துற நேரம் தான் சக்கராஜ்